வணக்கம், என் பெயர் அனுபாரதி. ராமகிருஷ்ண மருத்துவ கல்லூரி கல்லூரியில நான்காம் வருடம் பயின்று வருகிறேன். எங்க ப்ரொஃபசர்ஸோட சப்போர்ட்டோட நாங்க இங்க வந்து இந்த போராட்டத்துல இன்னைக்கு கலந்துக்கிறோம். ஜல்லிக்கட்டுங்கிறது மொட்டையா வந்து எங்களோட பாரம்பரியத்தை ப பறிக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு பின்னாடி நடக்கிற கார்பரேட் மாஃபியான்றது யங்ஸ்டர்ஸ் ஆன எங்களுக்கு தெரிஞ்சதுனால இங்க நாங்க எல்லாரும் சேர்ந்து வந்து இந்த ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ப்ரொடெஸ்ட் இன்னைக்கோட இங்கேயோட நின்னுடாது. மருத்துவர்கள் ஆகிய எம்பிபிஎஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபெப் மந்த் ஃபெப் மந்த் வந்து அவங்களோட எக்ஸாம்ஸ்க்காக படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களால வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. அவங்களுக்காக அவங்களுக்கும் அவங்களுக்கும் சேர்த்து எங்களோட சப்போர்ட்டை நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு மருத்துவரா ஜல்லிக்கட்டுல வந்து நம்ம தமிழ் மாடுகள் வந்து மற்ற மாடுகளோட வந்து நல்ல ஒரு பால் சத்துன்றது இதுல வந்து அதிகமா இருக்கு. ஜெர்சி அந்த மாதிரி அந்த மாதிரி வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்ண மாடுகள இருந்து வரதுல இருந்து வரதுல அது வந்து ப்ரீட் பண்ண விட்டோம்னா அதுல இருந்து வர பால் அது வந்து அவ்வளவும் சத்து வந்து ரொம்ப கம்மியா இருந்து ஒரே வருஷத்துல கூட டயபெட்டிஸ், அதாவது சாதாரணமா சொல்லணும்னா சுகர் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம சிட்ஸ் என்ற சிண்ட்ரோம், அதாவது வந்து சடன் இன்ஃபான்சி டெத் சிண்ட்ரோம், குழந்தைங்களுக்கு அது ரொம்ப கெட்டது. நம்ம பால் தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதே மாதிரி வந்து இந்த ஜல்லிக்கட்டை பேன் பண்ணிட்டாங்கன்னா நம்ம காளை மாட்டுகளை பராமரிக்கிறதுக்கு வேற எந்த வழியுமே இருக்காது. அதெல்லாம் நிறுத்திட்டோம்னு வச்சுக்கிட்டோங்களேன், அதுக்கப்புறம் பால் வந்து நம்ம வந்து வெளிநாட்டுல தான் வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ டைரி இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக கீழே இறங்கும், நம்ம இந்தியன் எக்கானமி கீழே இறங்கும், ஜிடிபி அப்படியே குறையும். இந்த மாதிரி தான் நமக்கு லாஸ் ஆகும். ஸோ ஜல்லிக்கட்டோட மெயினான இது வந்து நாங்கள் எங்கள் பாரம்பரியத்தை வந்து போற்றுன்றதுக்கு மேலே ஒரு மருத்துவராக மனிதர்களோட ஆரோக்கியத்தை நாங்கள் கன்சர்ன் பண்ணி இதை வந்து நாங்கள் வந்து இந்த ப்ரொட்டஸ்ட்ல வந்திருக்கோம். எங்கள் காலேஜ்லேருந்து எல்லாரும் இதில் கலந்துருக்காங்க. மிக்க நன்றி. இந்த ப்ரொட்டஸ்ட் கண்டிப்பாக தொடரும். இந்த ப்ரொட்டஸ்ட் மட்டும் இல்லை, யங்ஸ்டர்ஸ் இனிமேல் தமிழ்நாட்டில் என்ன நடந்தாலும் கண்டிப்பாக தைரியமாக நின்று சாதிப்போன்ற நம்பிக்கையோட நாங்கள் போராடுவோம். மிக்க நன்றி.
Okay, thank you.